ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பீக்கங்காய் கூட்டு. நல்லா ரெண்டு பெரிய பீக்கங்காய் எடுத்து இது மாதிரி தோல் சீவி எடுத்துடணும். நம்ம முள்ளங்கி சீவுற மாதிரி சீவி எடுத்துட்டோம்னா அந்த கணுவில் இருக்கிறது எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் இது மாதிரி ரெண்டாக வகுந்துட்டு அதையும் மூணாக கட் பண்ணிடணும் ஒரு ஒரு பகுதியும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நல்லா குண்டு குண்டாக அழகாக ஸ்கொயர் டைப்பில் வெட்டி எடுத்துக்கிடுவோம். நம்ம நார்மலாக கூட்டுக்கறிக்கு இருக்கும் சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான். இங்க பாருங்கள் எப்படி நறுக்கிட்டுங்க, இது மாதிரி நறுக்கி எடுத்துருவோம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த பீர்க்கங்காயில் வந்து இந்த தோல் இருக்குல்ல, இழைச்சி வைக்கிறோம்ல, இந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவே வேணாம். இதை வந்து முதல்லையே பீர்க்கங்காய் கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த தோலை இழைச்சிட்டோம்னா அந்த தோலை அப்படியே எடுத்து தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு எடுத்து வச்சிட்டோம்னா துவைய அரைக்கிறோம்ல, துவையால போட்டுக்கலாம், சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம். நமக்கு தேவையானது என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டு அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை அங்கிட்டு தனியாக தள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிடுவோம் ஒரே மாதிரி. இதில் வந்து இப்போ பாசிப்பருப்பும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் கழுவிட்டு இருப்பு சட்டியில் வச்சு வேக விட்டுருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும். இது வந்து ரொம்ப நேரம்லாம் வெந்துகிட்டு இருக்க வேணாம். ஏன்னா பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் வெந்தாவே கூட்டுக்கறிக்கெல்லாம் போதும். இந்த மாதிரி முறை கூட்டிகிட்டு வரையில் ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாகவும் ஒரு மூணு பச்சை மிளகா, பாதி தக்காளி. தக்காளி வந்து நிறைய போடாதியே இனிக்கும், அதனால் பாதி தக்காளி போட்டால் போதும். கரெக்டாக ஒரு கா பதத்துக்கு மேலே வெந்த உடனே இதையும் போட்டு அதில் வேக விட்டுருவோம். இது ரெண்டும் சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த டயத்தில் கரெக்டாக இதையும் எடுத்துக்குவோம். ஓரளவுக்கு வெந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டு எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த பூ மாதிரி லைட்டாக மலரும் சொல்லுவோம்ல அந்த பாசிப்பருப்பு, அந்த டயத்தில் இதை பீக்கங்காயையும் அள்ளி போட்டு விட்ருவோம். பீக்கங்காயையும் அள்ளி போட்டு விட்டு பீக்கங்காயெல்லாம் ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். இது மாதிரி இது பண்ணையிலேயே நம்ம தண்ணி வந்து அளவாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். இப்போ எல்லா பீக்கங்காயும் சேர்த்துருவோம். நல்லா ரெண்டு பீக்கங்காய்க்கும் நிறைய இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து இது வற்றி வெந்து வந்தோன்னே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் கூட்டு வச்சு முடித்த உடனே. ஏன்னா அது தண்ணி சத்தெல்லாம் ஃபுல்லாக இது பண்ணி இறங்கிரும். இப்போ இதை நல்லா பருப்போடு சேர்த்து கிண்டி விடுவோம். பாசி பருப்பு பாருங்கள், அந்த மலர்ந்தபடியே தான் இருக்க ஒழிஞ்சு இன்னும் குழையலை. ஏன்னா நம்ம நார்மலாக பாத்திரத்துலேயே தான் வச்சுருக்கோம், குக்கரில் வைக்காமல். இப்போ இது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு தகுந்த மாதிரி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நல்லா கிண்டி மட்டும் விட்டுட்டு பக்கத்தில் நின்று பார்த்துக்கலாம். அந்த பருப்பு காய் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, சேர்ந்து அந்த நல்லா வெந்து வரையில் பதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறை கூட்டிக்கிட்டு வர்ற மாதிரி மேலே வரும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வர இந்த மாதிரி வரையில் பொங்கி ஊற்றிடாமல் லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வெந்துடும் நல்லா. இது இப்போ அப்படியே கிண்டி விடுவோம். முதல்ல கிண்டி விட்டோம்னா அந்த முறையெல்லாம் அடங்கி உள்பக்கமாக போயிடும். கொஞ்சோண்டு ஜீரகம் ஒரு ஸ்பிஞ்ச் அளவுக்கு கையில் தேய்ச்சிட்டு இதை அப்படியே வந்து இருப்பு சட்டியில் சேர்த்துருவோம்.
எப்போவுமே கூட்டுக்கறிக்கு வந்து இது மாதிரி கொஞ்சோண்டு ஜீரகம் சே தேய்ச்சி கையில் போட்டு விட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக. நான் வந்து லைட்டாக துணூண்டு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் நிறைய போடக்கூடாது, ஒரு ஒரு நெகக்கண் அளவு சொல்லுவோம்ல அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். நார்மலாக பாசிப்பருப்புகளையும் நம்ம கழுவிட்டு போட்டாலும்னாலுமே இப்போல்லாம் சில சமயம் வந்து மஞ்சள் கலராக இருக்குது, பருப்பே கூட மஞ்சள் கலராக தான் தெரியுது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வத்தட்டும். வத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம் எல்லாமே. இப்போ வந்து நான் தாளிக்க போகிறதுக்கு முன்னாடி உப்பு மட்டும் சேர்க்க போகிறேன். உப்பு வந்து ஒரு அரை உப்பாக சேர்த்துக்கிட்டு தான் தாளிக்க போகிறேன். தாளித்ததுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முன்னாடியே ரொம்ப உப்பை போட்டு சேர்த்துட்டோம்னா கழுத்து போயிடும். அதனால சேர்க்க வேண்டாம். நான் வந்து எனக்கு வீட்டில் தெரிஞ்ச அளவுக்கு தான் சமைக்கிறேன். சொல்லி கொடுத்த மாதிரி யாரும் தப்பாக இருந்தால் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு நான் எப்படி பழகுனேனோ அதை தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு வேறு வீட்டில் போய் சமைச்சு பழக்கம் இல்லையா. நம்ம வெளியிலையும் செப்பெல்லாம் கிடையாது சமைக்கிற அளவுக்கெல்லாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சமையலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தப்பாக இருந்தால் யூடியூப் பார்க்குறவங்க மன்னிச்சிக்கோங்க. இப்போ இதில் கடுகு உளுந்து எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, ரெண்டு வர மிளகா, கருவேப்பிலையை போட்டு தாளிக்க வேண்டியதை தான். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி லைட்டாக வதங்கினோன்னா முதல்ல வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த கூட்டில் இருக்குல்ல அதை அப்படியே தூக்கி கொட்டினோம்னா படபடபடன்னு மேலே தெறிக்கும். கை கால் மூஞ்சியில் கிட்டத்தில் இருக்கணும்னா தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக ஒரு கரண்டியை முதல்ல மோந்து ஊற்றிட்டு அப்புறம் மிச்சத்தை எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா பல் பக்கத்தில் இது பண்ணையில் தெறிக்காமல் இருக்கும் ஃபஸ்ட்டில். இப்போ நம்மளோட பீக்கங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போல்லாம் நம்ம வீட்டுக்கு நம்மளோட யூடியூபுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்குள்ள பட்டன் ப இதுல வந்து எல்லாம் எடிட் பண்ணுறதுல வந்து சாலினி பாப்பா கற்றுக்கிட்டு இப்போ அவங்களே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்ஸ் ரெக்கார்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க தான் லைக் பண்ணுங்கள் போடுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், thank you button press பண்ணுறது எல்லாம் அவங்க தான் எடிட் பண்ணி போடுறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ கரெக்டாக கூட்டு வந்து சரியான பதத்தில் வந்துருச்சு. எப்போவுமே கூட்டு கொஞ்சம் தனியாக இருக்க மாதிரி இருக்கும். லேட்டாக நம்ம இது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே கெட்டியாக வந்துடும் இந்த பதத்துக்கு. பிடிச்சவங்க மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.